அனைவருக்கும் வணக்கம். நம்மளும் பல அரசியல் விஷயங்கள் பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் ரமேஷ் சேதுராமன் அவர்கள் இருக்கார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விஷ்ணு.
சார், மூன்றாம் கட்ட தேர்தல்.
நீண்ட நாளைக்கு பிறகு.
ஆமா, ரொம்ப நாளைக்கு பிறகு. அஹ், மூன்றாம் கட்ட தேர்தல் உலகத்தோட மிகப்பெரிய ஒரு ஜனநாயக திருவிழா. அதுல குறிப்பா தேர்ட் ஃபேஸ் எலெக்ஷன்ஸ். இதுக்கு இந்த தேர்ட் ஃபேஸுக்கு முன்னாடி சில வீடியோக்கள் வெளியானது, சில விமர்சனங்கள் வெளியானது அப்படின்னு நாடு முழுக்க சில பரபரப்புகள் இந்த தேர்தலுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு ஃபேஸை விட ஜாஸ்தியா இருக்கு. குறிப்பா இந்த ஃபேஸ்ல தான் பிரச்சாரத்தின் இறுதி நாள் அன்று பிரதமர் அயோத்தி வேறு மீண்டும் சென்றிருந்தார். அந்த விஷயமும் ரொம்ப கவனங்களையும் விமர்சனங்களையும் பெற்றிருந்தது. பல்வேறு ஊடகங்களுக்கு தனித்தனியாக பேட்டியும் அளித்திருந்தார். தேர்ட் ஃபேஸ் எலெக்ஷன்ஸ் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்போ தேர்ட் ஃபேஸ் அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு முக்கியமான ஃபேஸ் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா முதல் கட்டம் ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாம நடந்தது அப்படிங்கிறதும் ஓரளவுக்குங்கிறத பாக்குறோம். தமிழ்நாட்டுல நடந்தது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். பரப்புரையெல்லாம் முடிஞ்சு தமிழ்நாட்டுல என்னவோ தேர்தல் நடக்காத மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் மாதிரி இருக்கு இப்ப, என்னவோ அமைதியா. ஆஹ் அதே நேரத்துல இப்போ மூன்றாவது கட்டம் அப்படின்னு சொல்லும் போது கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு கான்ஸ்டிடியூவன்சி, தொண்ணூத்தி நாலு கான்ஸ்டிடியூவன்சி அது வந்து அதுவும் பன்னெண்டு மாநிலங்கள். பன்னெண்டு மாநிலம் என்னென்னடான்னு பார்த்தா அஸ்ஸாம், பீகார், சத்தீஸ்கர், அப்புறம் வந்து தாத்ரா நகர் ஹவேலி, அப்புறம் வந்து டமன், டையூ, இந்த இடம் எல்லாமும் அதை சேர்த்துக்கிறாங்க. அப்ப கோவா, குஜராத், ஜம்மு காஷ்மீர், அப்புறம் கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், அப்புறம் மேற்கு வங்கம். இதுல ஒன்னொன்னா வந்து நம்ம பார்ப்போம். முதல்ல விஷயம் அஸ்ஸாம். அஸ்ஸாம்ங்கிறது வந்து வடகிழக்கு மாநிலம் அப்படிங்கறது நம்ம பார்க்கணும். ஆஹ் மணிப்பூர் விவகாரம் நடந்ததுன்னு சொன்னோம், அதுவும் வடகிழக்குல தான் இருக்கு. அதோட தாக்கங்கள் வந்து பொதுவா வந்து வடகிழக்கு மாநிலங்கள்ல கொஞ்சம் இருந்தது. ஆனா அசாமை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஹிமந்த பிஸ்வா சர்மா, சோ அவர் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஹோல்ட் வச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அந்த நேரத்துல இது எப்படியாக அந்த இடத்துல ஒரு தாக்கம், அந்த மணிப்பூர் அந்த மாதிரியான விஷயங்களோட தாக்கம் இருக்க போதா, இல்லைன்னா பிஜேபியோட ஸ்ட்ராங் ஹோல்டுங்கிற முறையில அது வந்து அவங்க தக்க வச்சுக்க போறாங்களா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது பீகார். பீகார்ல இன்ட்ரெஸ்டிங் என்ன, லாலு பிரசாத் யாதவ் கூட காங்கிரஸ் கூட எல்லாம் சேர்ந்து நிதிஷ்குமார் வந்து சேர்ந்தாரு அப்படின்னு பார்த்தோம். ஐஎன்டிஏ கூட்டணி, ஐஎன்டிஏ கூட்டணியின் தூண் அப்படின்னு சொல்லக்கூடிய நிதிஷ்குமார் டபால்னு ஒரு நாளைக்கு அந்தர்பட்டி அடிச்சார், நேரா வந்து என்டிஏக்கு போயிட்டாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். உம் ஏன்னா வந்து அவருக்கு வந்து எப்பவுமே ஐ அப்படின்ற ஒரு தான் என்கிற ஒரு விஷயம் இல்லை.
அதுல ரெண்டு ஐயா விட்டுட்டு வெறும் என்டிஏ அப்படின்னு மூவ் ஆயிட்டாரு அப்படின்னு பாக்குறோம். ஆஹ் அது போனதுனால என்ன ஆச்சு? அது எல்லாமே தேர்தல்ல ஒரு கணக்கு தானே. ஒரு பக்கம் பாஜகவுக்கு வந்து தனியா நிக்கிறாங்க அப்படிங்கும்போது அது ஒரு அட்வான்டேஜா இருந்தது. ஆனா அதுல வந்து ஒரு சிலருக்கு வந்து நிதிஷ் கூட போனதுல வந்து ஒரு சந்தோஷம் இல்லைங்கும் போது ஒரு சின்ன பர்சன்டேஜ் வந்து வாக்கு சதவீதம் அங்கிருந்து எரோட் ஆகும். நிதிஷ் தரப்பில் இருந்தவர்கள் அங்கேயுமே வந்து பாஜக கூட சேர்றீங்களான்னு ஒரு சின்ன தரப்பு ஒரு வாக்கு சதவீதம் குறையும். ஆனா இதை விட அதிகமாக இவங்க ரெண்டு பேரும் சேரும் போது அதுக்கான ஒரு தாக்கம் கிரவுண்ட்ல இருக்கும். அது ஒரு பாசிட்டிவா இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாக்கு விஷயங்களையும் சரி கூட்டணி சம்பந்தமான விஷயங்களையும் நல்லா கன்சாலிடேஷன் பண்றதுக்கான அத்தனை வேலையும் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஒரு மும்முரமான பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். அடுத்தது சத்தீஸ்கர். சோ சத்தீஸ்கரும் சொல்ல தேவையில்லை பெருசா, ஏன்னா சத்தீஸ்கர்லயும் அதே மாதிரி தான். இப்போ வந்து எப்படி அவங்க வந்து அடுத்த கட்ட நகர்வை கொள்ள எடுத்து கொண்டு போக போறாங்க அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்க போறோம். அங்கேயும் வந்து தேர்தல் களம் பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கு. அது எப்படி ஆஹ் இந்த இதுல நம்மளுடைய தேர்தல் இதுல வந்து பிரதிபலிக்க போகுது, வாக்காக மாறப்போகிறது அப்படின்றத பார்க்கணும். அடுத்தது தாத்ரா நகர் ஹவேலி, தமன், தயூ, அதை பத்தி எல்லாம் என்ன வந்து இப்ப தயூ டமன்லாம் எடுத்தோம்னா நம்ம வந்து இந்த யூனியன் டெரிட்டரி மாதிரியான அந்த மாதிரியான ஒரு ஏரியா இல்லை. ஸோ அதனால அதை பத்தி ரொம்ப பேசணும்னு அவசியம் இல்லை. ஆஹ் ஆனா அடுத்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள் இம்பார்ட்டன்ட். ஒன்னு கோவா, இன்னொன்னு குஜராத். கோவாவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து மனோகர் பரிக்கார் அப்படின்னு ஒரு மிகச்சிறந்த ஆளுமை வந்து பாஜக தரப்புல இருந்திருந்தார். அவர் வந்து சக்சஸ்ஃபுல்லா பிரைம் மினிஸ்டரா இருந்து அப்புறம் டிஃபென்ஸ் மினிஸ்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மூவ் ஆகி ரொம்ப அருமையாக செய்து அன்பார்ச்சுனேட்லி அவரை வந்து நம்ம இழந்துட்டோம். ஆஹ் ஒரு மிகப்பெரிய ஹெல்த் கண்டிஷன்னால அவரை வந்து நம்ம இழந்துட்டோம். இந்தியாவின் ஒரு தலை சிறந்த தலைவரை இழந்துட்டோன்னே நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு அவர் பரிச்சயம் மட்டும் இல்ல, ரொம்ப பாசமாகவும் இருக்கக்கூடியவர், ரொம்ப கிளீனஸ்ட் பர்சன், அப்படி இருக்கக்கூடியவர். அந்த இடத்துல இப்போ நடக்கக்கூடிய தே தேர்தல் இது வந்து எப்படி தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இங்கேயும் ஒரு கொஞ்சம் இப்படி அப்படிமான ஒரு ஸ்விங் இருப்பதற்கான வாய்ப்பு. குஜராத் குஜராத் அப்படின்னு சொன்னாலே உடனே குஜராத் மாடல், நரேந்திர மோடி, அமித்ஷா இங்க இருந்தா வந்தாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனா எல்லாமே இருந்தா கூட இந்த முறை ஒரு காங்கிரசும் சரி, அதே நேரத்துல ஆம் ஆத்மி கட்சி, இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல கை கோத்துக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கவனத்துல இருக்கு. ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரசும் அப்படின்னா, ஆனா வந்து முழு பலத்தோட காங்க இவங்களை பாஜகவை எதிர்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆனா பாஜகக்குள்ளேயே கூட ஒரு சிலருக்கு வந்து இந்த மேபி எலக்ட்ரல் ஃபேட்டிக்னு சொல்றதா, இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வந்து எதனா ஒரு இத்தனை வருஷமா இருந்துட்டாங்களே ஒரு சேஞ்ச் வேணும்னு நினைக்கிறாங்களா என்னங்கிறது தெரியாது. அதுல வந்து ஒரு கொஞ்சம் பர்சன்டேஜ் ஆஃப் வாக்காளர்கள் அவங்களுக்கு எப்படி இருக்காங்கன்னாக்க அதனாலே ஒரு டிஸ்கிரண்டில்டு ஸ்டேட் வருது. அதனால அந்த ஸ்ட்ராங் ஹோல்ட் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு பிரம்ம பிரயத்தனத்தை எந்த காலத்துலயும் நம்மளோட வாக்கு சதவீதமோ சீட்டுகளோ கீழே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அமித்ஷா பயங்கரமா வேலை செய்யறாருன்னு பார்க்கலாம். அதனாலதான் முதல் கேண்டிடேட்டே ஆஹ் இது அப்போசிஷன் இல்லாம வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்ப அமித்ஷாவுக்கும் எதிராக வந்து என்னென்ன கேண்டிடேட் எல்லாம் வாபஸ் பெற்றாங்கன்னு பார்த்தோம். கேட்டா ஒரு சில ஒருத்தர் ரெண்டு பேர் உடனே சொன்னாங்க இந்த மாதிரி வந்து மிரட்டுறாங்க கொல்றாங்க அப்படின்னு.
சார் இல்ல சார், ஜனநாயகத்துல இல்ல இல்ல இந்த ஒரு விஷயம் மட்டும், இந்த போட்டியே இல்லாம தேர்வாகிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரியா ஏற்புடையதே
இது தவறு தவறு இல்ல, அது அது ஒரு ஜனநாயகத்துக்கு ஒரு சரியான விஷயமானு எனக்கு தெரியல. காரணம் என்னன்னாக்க, இப்போ போட்டி சின்னதோ பெருசோ, அதாவது இது வந்து எலெக்ஷன் செலெக்ஷன் கிடையாது, இது எலெக்ஷன் அப்படின்னாக்க போட்டிங்கிறது இருக்கணும், ஆரோக்கியமான போட்டியா இருக்கணும். அதுல வந்து இன்னும் சொல்ல போனா அமித்ஷாவுக்கு எதிராக ஒரு களமாடக்கூடிய ஒரு தலைவரை வந்து காங்கிரஸ் தரப்புல இருந்து நிறுத்தி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் நான் பாக்குறேன். அப்படியெல்லாம் இல்லாம இது ஒரு கேக் வாக்கா இருக்கிறது வந்து என்னவோ நாங்கெல்லாம் ஒரு சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க மக்கள் யாரும் நம்ப போறது இல்லைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது வந்து ஜனநாயகத்துக்கு சரியில்லை என்னை பொறுத்தவரை. ஸோ நான் அப்படித்தான் பாக்குறேன். அடுத்த விஷயம், அதே மாதிரி பார்த்தோம்னாக்க இன்னைக்கும் இன்னைக்கு இந்த தேர்ட் ஃபேஸ்ல மற்ற கான்ஸ்டிடியூவன்சிஸ் எல்லாம் எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இத்தனைக்கும் சொல்ல போனா கடந்த பத்து ஆண்டுகள்ல பெருவாரியான ப்ராஜெக்ட்ஸ் கிஃப்ட் சிட்டில இருந்து ஆரம்பிச்சு பல ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே, இன்ஃபேக்ட் மகாராஷ்டிரால இருந்த ஒரு சைன் பண்ண ஒரு ப்ராஜெக்டை கூட குஜராத்துக்கு கொண்டு போனாங்கன்னு பார்த்தோம். பல ப்ராஜெக்ட்ஸ் குஜராத்துக்கு தான் கொண்டு போய் கொடுக்கப்பட்டது மோடியால் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இது ஒரு குற்றச்சாட்டாகவே மற்ற மாநிலங்களாலும் வைக்கப்பட்டது. ஆனா இதுல ஒரு ட்விஸ்டும் இருக்கு. தமிழ்நாட்டுல இருந்து ஸ்டெர்லைட்டை வந்து சக்சஸ்ஃபுல்லா துரத்தி விட்டோம், அதனால அவங்களும் அங்க போய் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா காப்பருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பிளான்ட் வந்து ஸ்டெர்லைட்டா இருந்தது. அப்கோர்ஸ் அதுல வந்து அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பண்ணல அப்படிங்கறதுதான் ஒரு வருத்தமான விஷயம். இல்லைன்னா அது ஒரு முக்கியமான ஒரு பிளான்டா இருந்திருக்கும். ஏன்னா இந்தியாவில் இப்போ வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அது இதெல்லாம் நம்ம சொல்றோம்னாக்கா அதுக்கு அந்த மோட்டார் தயாரிப்பு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் முக்கிய தேவை காப்பர். காப்பர் வந்து நீங்க சைனால இருந்து இம்போர்ட் பண்ணணும்னா அது ரொம்ப பெரிய செலவு பிடிக்கும். அது பல வகையிலும் நமக்கு நல்ல விஷயம் இல்லை. அது அதுவும் சுயசார்புங்கிற விஷயத்துலயும் ஒரு பிரச்சனையா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீரும் நம்ம சொல்றோம். அதே மாதிரி வந்து இப்போ ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரிமூவ் பண்ணிட்டாங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு உம் பல விஷயங்களை வந்து அரசு பண்ணி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மீறி இப்போ சத்திக்கு ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க. இதுலதான் மெஹபூபா முஃப்தியில இருந்து ஆரம்பிச்சு இவங்க அப்துல்லாஸ் வரைக்கும் எத்தனை பேரும் வந்து ஃபரூக் அப்துல்லா அவங்க இவங்க எல்லாரும் என்ன பேசினாங்கன்னு கேட்பாங்க. ஐயோ ஐயோன்னு எங்களுக்கு வந்து இது இல்லை, இதை வந்து காஷ்மீர் பாழ்படுத்திட்டாங்க அது இதுன்னு. ஆனா ஓரளவுக்கு அமைதியா இருக்குங்கிறது ஒரு பக்கம். ஆனா அது எலெக்ஷன்ல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆக போகுது, அங்க வந்து போலிங் எந்த அளவுக்கு நடக்க போகுதுங்கிறத இந்த வாட்டி பார்க்கணும். ஏன்னா கடந்த காலங்கள்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் தேர்தல் நடக்கும்போது வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல்கள்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி தீவிரவாதிகள் ஓப்பனா எச்சரிக்கை விடுவாங்க, இந்த மாதிரி வந்து நீங்க யாரான தேர்தல்ல போய் ஓட்டு போட்டீங்கன்னு தெரிஞ்சதுன்னா பாருங்க சுற்றுவோன்ற மாதிரி. இப்போ அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லாம இருக்குங்கிறதே ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்த முக்கியமானது கர்நாடகா. கர்நாடகா எங்கடா அந்த எண்ட்ல இருந்து இந்த எண்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தா என்ன சீக்வன்ஸ் ஏபிசிடியில போறோம். கர்நாடகா அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா கர்நாடகாவோட முக்கியமான விஷயம் என்னன்னா, பிஜேபிக்கு இது ஒரு சவுத்துன்னு சொல்லணும்னா சவுத்தோட என்ட்ரி பாயிண்ட் அப்படின்னும் ஸ்ட்ராங் ஹோல்டுன்னு சொல்லணும்னா அது கர்நாடகா. கடந்த முறை வரைக்கும் அவங்க சட்டமன்ற தேர்தலில் இருந்தாங்க. கடைசியா வந்து பொம்மை அவர் இருந்தாரு, பசவராஜ் பொம்மை. அதுக்கப்புறம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படிங்கிறது. அதனாலதான் அந்த இடத்துல ஆட்டம் காமிச்சது காங்கிரஸ் சக்சஸ்ஃபுல்லா வந்தாங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுல வந்து சித்தராமையாவுக்கும் டி கே சிவகுமாருக்கும் பெரிய பங்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது இதே மொமெண்டத்தை இவங்க எப்படி தக்க வைக்க போறாங்க கர்நாடகால? இவங்க எவ்வளவு சீட்டு, அட்லீஸ்ட் பிப்டி பர்சன்ட் சீட்டை வந்து பிடிக்க முடியுமா?
சார், கர்நாடகான்னு சொல்லும்போது இந்த டேப்ஸுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய எலெக்ஷன்ஸ் இப்போ தேர்ட் ஃபேஸ்ல இருக்கிறதுனால அது ரெஃப்ளெக்ட் ஆகுமா சார் கர்நாடகால?
நிச்சயமா ரிஃப்ளெக்ட் ஆகும், நிச்சயமா ரிஃப்ளெக்ட் ஆகும். அது ஒரு இதான் சொன்ன மக்களோட சென்டிமெண்ட்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த ரேவன் ரேவந்த் ரெட் ரேவந்த் அண்ட் இவங்க ரேவண்ணா சாரி ரேவண்ணாவோட இது பிரஜ்வல் ரேவண்ணா.
பிரஜ்வல் ரேவண்ணா. ஆ.
ஸோ இவங்களுடைய விவகாரம்ங்கிறது வந்து வெளியில வந்ததுங்கிறது ரொம்ப வரும். இதுக்கு முன்னாடியே ஆக்சுவலி ட்ரை பண்ணாங்க ஒரு, அது வந்து உண்மையான கேஸுங்கிறது கிடையவே கிடையாது. அது உதாரணத்துக்கு சொன்னா எடியூரப்பா இது மேல ஒரு தப்பான ஒரு இதை பண்ணாங்க, அதுக்கு ஒரு பெரிய மக்கள் கிட்ட ரியாக்ஷன் இல்லை அப்படின்னு உடனே இப்போ வந்து இது வந்து இப்போ ரேவண்ணா அப்புறம் ரேவண்ணா ஒரு பிரஜ்வல் ரேவண்ணா ஸோ இவங்க மேல வந்திருக்கு. பிரஜ்வல் ரேவண்ணா செஞ்ச தவறுனாக்க சட்டத்தின் முன் யாராக இருந்தாலும் சமம் தான். எந்த ஒரு பெண் பாதிக்கப்பட்டாலும் அது நம்ம வீட்டு பெண்ணுக்கு நடந்த மாதிரியாக நம்ம அதை கொதித்தெழ வேண்டும், அதற்கான நீதியை பெற வேண்டும் தான் பாயிண்ட். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த எலெக்ஷன் இந்த ஆஸ்பெக்ட்ல ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்கணும். அடுத்தது ஆஹ் மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரான்னு சொன்னோம்னா சொல்லவே வேண்டாம். சிவசேனா பிரிஞ்சுது, அப்புறம் அந்த சிவசேனா உத்தவ் தாக்கரே இல்லாமல் இருக்கக்கூடிய சிவசேனா, அதுல இருந்து ஒண்ணுமே சீட்டு நிறைய இல்லைன்னா கூட, நிறைய எம்எல்ஏ கையில இல்லைன்னா கூட அவரை வந்து ஒரு சிஎம் ஆக்கி பாஜக அவங்க இதெல்லாம் பண்ணாங்கன்னு பார்த்தோம். இந்த நிலையில அவங்க வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறாங்க. பைதவே ஒரு ஹிண்ட் என்னன்னா, பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் ஒருவேளை இங்க வந்து இந்த சிஎம் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
யாரு சார்.
ஏ சிஎம் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொன்னேன்.
சிவசேனா.
அதனால அது எப்படி வேணா இருக்கலாம். ஏன்னா அதே மாதிரி இப்போ வந்து ஒரு சிம்பத்தி அப்படிங்கிறது உத்தவ் தாக்கரேக்கு இருக்கு. ஸோ அவங்க வந்து என்டிஏ கூட்டணியில இருக்காங்க, அதனால அவங்க ஓட்டுகளை கன்சாலிடேட் பண்ணுவாங்க. இதை எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ மகாராஷ்டிரா எப்படி ஒரு இதே மாதிரி இவரும் சரி, இவங்க என்சிஏ என்சிபி சரத்பவாரோட என்சிபி அவங்களும் வந்து ஐஎன்டிஏ கூட்டணியில இருக்காங்க.
சரத்பவார்.
ரொம்ப எதிர்த்து பிரச்சாரம் ஓரளவுக்கு செய்து கொண்டு, ரொம்ப பெருசாலாம் ரொம்ப மோடியை எதிர்த்தெல்லாம் பண்ணல, பட் ஓரளவுக்கு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வேணா வச்சுக்கலாம். கூட்டணி ஐஎன்டிஏ கூட்டணியில இருக்கிற அளவுக்கு. ஸோ அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கு. அடுத்த முக்கியமான ஒரு மாநிலம்னு எடுத்தோம்னா மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசம்ங்கிறது பொதுவாகவே பிஜேபிக்கு ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டா தான் இருக்கு. இந்த முறையும் வந்து பிஜேபி வெற்றி பெற்று அவங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஆஹ் மத்திய பிரதேசத்துல இந்த மொமெண்டம் கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட எழுபத்தைந்து டு எண்பது சதவீதம் சீட்ஸை வந்து இவங்க பெறுவதற்கு, பிஜேபி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் கணக்கு. உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேசம்னு எடுத்தோம்னாக்க சொல்லவே வேணாம். யோகி ஆதித்யநாத் ஏதாவது ரெண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சீஃப் மினிஸ்டரா இருக்காரு. அதே மாதிரி இப்ப பாராளுமன்ற தேர்தலையும் ரெண்டு முறை சக்சஸ்ஃபுல்லா அவங்க பெரிய அளவுல பண்ணிட்டாங்க. இந்த மூணாவது வரை தக்க வைக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல காங்கிரஸ் வந்து ஒரு ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குறாங்கன்னு சொல்லணும். ஏன்னா காரணம் என்னன்னா அகிலேஷ் யாதவ் இவங்களை எல்லாம் கூட்டு சேர்த்து வைத்துக்கொண்டு இவங்க வந்து ஒரு டிஃப்ரெண்டான பரப்புரையை வந்து பல இடங்களை மேற்கொள்றாங்க. அவங்க மைனாரிட்டி ஓட்டு கன்சாலிடேஷன் கடந்த முறை செய்த போலவே இந்த வருடம் செய்வதற்கு அத்தனை முயற்சிகளையும் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இந்த வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மக்கள் வாக்காளர்களை சந்திக்கும் போது அவங்க வந்து ஒரு வேற விதமான ஒரு இதை முன்னெடுப்புகள் எல்லாம் எடுத்து அவங்க வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஆஹ் அதுல வந்து பாஜக உடனே ஒரு கவுண்டர் ரியாக்ஷனும் கொடுக்குறாங்கிறது பாக்குறோம். லேட்டஸ்டா இல்ல இல்ல நாங்க முஸ்லீமை பத்தி பேசல அது இதுன்னு சொல்றது, அந்த மாதிரி ஒரு டிஃபென்சிவ் ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னு பார்த்தோம். இது எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் இது வந்து நிச்சயமா அங்க வந்து குறைஞ்சது வந்து ஒரு எண்பது பர்சன்ட் சீட்டை வந்து பிஜேபி எடுக்குமா அப்படிங்கறத இந்த வாட்டி நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்களையும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு.
சார் கிட்டத்தட்ட இப்ப ஆ சொல்லுங்க சார்.
ஆஹ் கடைசியா
அத முடிச்சிருங்க சார். முடிச்சிருங்க.
ஆஹ் கடைசியா வந்து முடிச்சிடுறேன். வெஸ்ட் பெங்கால். ஆஹ் சோ கிழக்கு அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னாக்கா அங்க வந்து மேற்கு வங்கம் அப்படிங்கிறது ஒரு முக்கிய பங்காற்றுகிறது அப்படின்னு பார்க்கணும், கிழக்கில் ஒரு மேற்கு. சோ அப்படி இருக்கும்போது இந்த வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் வந்து மமதா அவங்களோட ஸ்ட்ராங் ஹோல்டு அப்படின்னு சொன்னாக்க கடந்த தேர்தல்ல என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா பாஜக பெருமளவு வாக்கு சதவீதத்தையும் பெற்றது. பர்சன்டேஜ் வைஸ் சீட்டுன்னு பார்த்தா கூட ஓரளவுக்கு நல்ல சீட்டை தான் பெற்றாங்க பாஜகன்னு பார்த்தோம். ஆனா அதை தொடர்ந்து பாஜகவுக்கு ஒரு கெட்ட பேர் வந்தது. காரணம் என்னன்னா, அந்த தேர்தல் முடிந்தவுடன் நடந்த வன்முறையில பாஜகவின் தொண்டர்கள் தாக்கப்பட்டாங்க. அதுக்கு அந்த தலைமை வந்து சரியா அதை கையாளல, அவங்கள பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கையில ஈடுபடலை. இது பெரிய வந்து ஒரு குற்றச்சாட்டு மட்டுமல்ல, ஒரு ஒரு கொந்தளிப்பையே ஏற்படுத்தியது பாஜக சப்போர்ட்டர்ஸ் கிட்ட. அப்போ நீங்க வந்து நாளைக்கு அது மட்டும் இல்லாம தொடர்ந்து அங்க முக்கியமான தலைவர்கள்னு சொல்லக்கூடிய பல பேர் வந்து திரும்ப திரிணாமுல் காங்கிரஸ்க்கே போய் ஜாயின் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ அது இந்த எம்பியா இருந்தவங்க எல்லாரும். ஸோ அது அடுத்து இப்போ வந்து இந்த மாட்டி இந்த முறை களம் காணும் போது அது எப்படி அகைன் வெஸ்ட் பெங்கால்ல இருக்க போகுதா என்னங்கிறதையும் வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
சார், கிட்டத்தட்ட எல்லா முக்கிய இருக்கிற எல்லா ஸ்டேட்டையும் நீங்க கவர் பண்ணிட்டீங்க. இந்த தேர்ட் ஃபேஸோட ஒட்டுமொத்த அந்த சீட் நம்பர்ஸ்ல ஹாஃப் பிப்டி பர்சன்ட்டுக்கு கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட் அண்ட் அபோவ் வந்து கவர் ஆகி முடிஞ்சிருது. இன்னொரு பிப்டி பர்சன்ட் தான் மீதி இருக்க ஃபேஸ் ஆஃப் எலெக்ஷன்ல இருக்கு. அப்ப மெஜாரிட்டிக்கு உண்டான ஒரு முக்கிய பெரும்பான்மை இடங்களுக்கான தேர்தல் முடிந்து விட்டது இன்றோடு அப்படின்னு கணக்குல எடுத்துக்கிறோம். இந்த பெரும்பான்மைக்கான போட்டியில பாஜக தன்னுடைய பாய்ச்சலை காட்டியிருக்கிறதுன்னு எடுத்துக்கலாமா?
கரெக்ட்.
ஏன்னா இப்ப நீங்க சொன்ன இந்த அனலைசிஸ் கிட்டயே வந்து சில மாநிலங்கள்ல வந்து ரெண்டு பேத்துக்கும் டஃபா இருக்குன்னு சொன்னீங்க.
இல்ல இல்ல ஆமா
குறிப்பா யூபியிலே வந்து எயிட்டி பர்சன்டே வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு தான் காங்கிரஸ் அங்க இன்னும் ஸ்ட்ராங்கா அதுல ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. சோ இந்த பிப்டி பர்சன்ட்டுக்கான இந்த போட்டியில பாஜக தங்களோட ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபோர்ஸ காட்டி இருக்கிறாங்களா, இல்ல கொஞ்சம் அவங்களோட வேகம் குறைஞ்சிருக்கா?
இல்ல இல்ல ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும்னு ஆரம்பத்துல இருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்க, சவுத் அப்படின்னு எடுத்தீங்கன்னா தென் மாநிலங்கள் எல்லாத்துலயும் பாஜகவோட வாக்கு சதவீதம், கர்நாடகாவை தாண்டி சொல்றேன், வாக்கு சதவீதம் கூடியிருக்கிறது. இப்ப தமிழ்நாட்டையே எடுத்தீங்கன்னா டபுள் டிஜிட் அப்படிங்கிற அளவுக்கு தாண்டி இருக்கு அப்படிங்கறது நிதர்சனமான உண்மை. ஆனா அது சீட்டா கன்வெர்ட் ஆகுமாங்கிறது ஒரு பாயிண்ட். அதே நேரத்துல நீங்க அடுத்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், எல்லாமே சவுத்துக்கு வந்து இது காமனா பொருந்தும், நல்லா ஓரளவுக்கு வளர்ச்சியை கண்டிருக்கிறாங்க, அது எவ்வளவு சீட்டா கன்வெர்ட் ஆகுங்கிறது ஒரு விஷயம். அதே நேரத்துல நார்த்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு அண்டர் கரண்ட் ஒண்ணு இருக்கு. அதாவது இவங்க நினைக்கிற அளவுக்கு ஈஸி, இது நானூறு அப்படின்லாம் சொல்றதெல்லாம் சொல்லலாம், பட் ஆனா ஒரு டிஸ்கண்டில் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு என்டிஏ கூட்டணியாக ஒரு மெஜாரிட்டியை சந்திப்பதற்கான வாய்ப்பு பொதுவா இருக்கு. ஆனா அது வந்து பாஜகவின் தனி மெஜாரிட்டி அப்படிங்கறத வந்து எப்படி அச்சீவ் பண்ண போறாங்க? அதே மாதிரி வந்து
சார், அத சாரி அத என்டிஏ கூட்டணி தனி மெஜாரிட்டிய பெறுவதற்கான வாய்ப்புன்னு நீங்க சொல்றீங்க.
கிட்டத்தட்ட பத்து கிட்டத்தட்ட இல்ல. எக்ஸாக்ட்லி டென் இயர்ஸ் ஆஃப் ஆட்சியில இருந்திருக்காங்க. விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பு, அ பெட்ரோல், டீசல், கேஸ் உயர்வு, மணிப்பூர் இஷ்யூ, ரெண்டு சிஎம் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் பக்கத்துல இருந்து ஒரு பெரிய பட்டியலே முன்வைக்கப்படுது. இத்தனை விஷயத்துல பாஜக கோட்டை விட்டுருக்கு. தனியார் மயமாதல் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா தமிழ்நாட்டுல இருந்தாலும் அதுக்கான வாய்ஸஸ் வந்து எழுப்பியிருந்தாங்க. அ இது போக தொடர்ந்து பாஜகவை விமர்சிக்கும் யூடியூபர்கள் அ ட்ரெமெண்டஸ் குரோத் அடைஞ்சிருக்கிறாங்க நார்தர்ன் ஸ்டேட்ஸ்ல. ஹிந்தி யூடியூபர்ஸ், அவங்க தமிழ் யூடியூபர்ஸ் கிடையாது. குறிப்பா துருவ், ரவீஷ்குமார் போன்றவர்கள். இவங்க அத்தனை பேரோட இம்பாக்டை தாண்டியும் அ, அ, பாஜகவால் தனி பெரும்பான்மையோடு இந்த முறையும் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கணும். நம்ம வந்து எப்போ வந்து இந்த பண மதிப்பீடு ம- மதிப்பிழப்பீடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து இந்த டிமானிட்டைசேஷன், அது எப்போ பண்ணோம்? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பண்ணோம். அப்படி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து அதை பத்தி பேசியிருக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக ஆட்சிக்கு வந்திருக்கு, புரியுதா? அதே மாதிரி இரண்டாவது முக்கியமான கணிப்பு வந்து யூடியூபர்ஸ் அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் இருக்கு பரப்புரையில வந்து அவங்களும் ஒரு சேனல் அப்படிங்கறதெல்லாம் வேற, பாக்குறதுனாலயே அதுக்கு அதுக்கான ஒரு அங்கீகாரம் இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதுவும் இருக்கு இல்லையா? ஏன்னா சென்டிமெண்ட் ஆஸ்பெக்ட்ல. அதனால அது அதையும் நம்ம ரொம்ப முக்கியமா கவனத்துல எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ பாஜகவுக்கு ஒரு ஐடி செல் இருக்குன்னா காங்கிரஸ்க்கும் ஒரு ஐடி செல் இருக்கு, காங்கிரஸ்க்கு ஐடி செல் இருக்குன்னா அதே போல அவங்க கூட்டணிக்கும் ஐடி செல் இருக்கு. ஸோ அவங்க அவங்களுடைய பரப்புரையை வந்து டெஃபினட்டா வந்து இந்த சேனல்ஸ் மூலமாகவும் மற்ற சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் மூலமாகவும் கொண்டு போவாங்க அப்படிங்கிறதும் இருக்கு. அது வந்து எப்படின்னாக்கா கிட்டத்தட்ட நான் வந்து போன வாட்டி பத்தாயிரம் போஸ்டர் போட்டேன், இந்த வாட்டி ஒரு லட்சம் போஸ்டர் போட்டேங்கிறது முக்கியம் இல்லை. அதுக்கான அதை மக்கள் எந்த அளவுக்கு வந்து வரவேற்றிருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதே மாதிரி அந்த ஆஸ்பெக்ட்ல தான் இதுவும்.
இல்ல சார், அதான் இல்ல அதான் சார், அந்த ஆஸ்பெக்ட்ல தான் இப்போ காங்கிரஸோட பரப்புரை வீடியோக்களோ, அ, காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளோட பரப்புரை வீடியோக்களோ கவனம் பெற்றிருந்தா இது இப்ப கேள்வியாவே வந்திருக்காது. அஸ் யூசுவல் நீங்க சொன்ன மாதிரி பிஜேபி கிட்ட ஸ்ட்ராங் ஐடி டீம் இருக்கு, காங்கிரஸ் கிட்ட ஒரு ஐடி டீம் இருக்கு. யார் பெஸ்ட்னு நீங்க உங்க வியூஸ் மூலமா நம்ம முடிவு பண்ணிட்டு போயிடலாம். இப்ப துருவ் வந்து காங்கிரஸையும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, மம்தாவை விமர்சனம் பண்றாரு, அரவிந்த் கெஜ்ரிவாலை விமர்சனம் பண்றாரு. அப்ப இவங்க காமனா பேசுறாங்க அப்படிங்கிறதுனால தானே இவங்க வீடியோஸ், அதுவும் குறிப்பா இந்த எலெக்ஷன் டைம்ல எல்லா வீடியோஸும் க்ரோர்ஸை தாண்டி போயிட்டு இருக்கு.
இல்ல எல்லாமே இல்ல இல்ல நான் தான் சொல்றேன், அது பார்வையாளர்கள் அதுல இன்ட்ரெஸ்டிங்கா என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வை பார்க்கறது அப்படிங்கிறது ஒண்ணு.
நார்தன் வீடியோஸ் வீடியோஸ்
ஆனா அது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா? என்னோட கேள்வி அதுதான். நான் சொல்றது அது ஓட்டா கன்வெர்ட் ஆகணும். அந்த ஓட்டு கன்வெர்ட் ஆகுறது பாசிட்டிவா நெகட்டிவாங்கிறதும் இருக்கு.
இல்ல சார், அதான் இதுக்கு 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 முன்னாடி வந்து ப- பாஜகவின் முழு அ, பெரும்பான்மை சப்போர்ட் வந்து வட இந்தியால இருக்குன்னு சொல்லப்பட்டுட்டு இருந்துச்சு. இப்போ வ- வட இந்தியால இருக்கக்கூடிய ஹிந்தி பேசக்கூடிய அந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமா எதை பாக்குறாங்கன்னு பார்த்தா அது பாஜகவுக்கு எதிரா இருக்கு. அப்ப மனநிலையே அப்படி இருக்குங்கிற ஒரு பிம்பத்தை அவங்க முன்வைக்கிறாங்க.
நான் நான் என்ன சொன்னேன், அண்டர் கரண்ட்னு ஒண்ணு சொன்னேனா?
ஆஹ் ஆமா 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 ஆமா.
இல்ல, நான் அண்டர் கரண்ட்னு ஒண்ணு சொன்னேனா? ஓ, சவுத்துல விஷயம் சொன்னேன். நான் அண்டர் கரண்ட்ங்கிறத என்ன சொன்னேன், இருக்கு. சோ அதுதான் சொன்னேன், ஓட்டர்ஸ் ஃபேட்டிக். இது ஒரு லெவலுக்கு மேல நீங்க வந்து இப்போ பழைய ஃபார்முலாவே புதுசா அப்ளை பண்ண முடியாது. பாஜகவும் ரன்னிங் அவுட் ஆஃப் ஃபார்முலா அப்படிங்கிறது தான் நான் பாக்குறேன். ஏன்னா அதுல வந்து வளர்ச்சி, இப்போ என்ன கேள்வி கேட்கறாங்களோ ஆப்பனண்ட் அதை பண்றதுக்கான ரோபஸ்ட் மெக்கானிசம் வேணும், அதுக்கான சாலிடான ஒரு பதில் வேணும். அந்த பதில் இல்லை அப்படின்னாக்க மக்கள் வந்து என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுப்பாங்க. சோ அந்த மாதிரி தான் இருக்கு. அதையும் மீறி ஆஹ் இப்போ இப்போ வந்து என்ன சக்சஸ்ஃபுல் ஆக்கியிருக்காங்க அப்படின்னாக்கா காங்கிரஸ் தரப்புல இருந்து பாருங்க, அம்பானி அதானி அம்பானி அதானி அம்பானி அதானி அப்படிங்கிறாங்க. ஆனா அதை சொன்னதுல அம்பானியும் சரி அதானியும் சரி பத்தி பேசுறாங்க அப்படின்னாக்கா அவங்க ரெண்டு பேரும் குஜராத்திஸ். அது மட்டும் இல்லாம குஜராத்துக்கு இவ்வளவு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் குஜராத்லயும் ஒரு டிஸ்கிரண்ட் இது சுச்சுவேஷன் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நான் சொன்னேன். சோ அப்படின்னாக்க ஆக மொத்தம் ஏதோ ஒரு ஏதாவது சொல்றேனே, பத்து வருஷம் ஆனானப்பட்ட வாஜ்பாய் அவர்களை விட வந்து திறமையாக பல விஷயங்களை ஹேண்டில் பண்ணவங்க இருக்க முடியாது. அவர்தே இந்தியா ஷைனிங்கை வந்து மக்கள் ஏத்துக்கல அப்படிங்கிறதும் இருக்கு. சோ ஆனா இருக்கும்போது நான் சொல்வது வந்து தனிப்பட்ட முறையில் அல்ல, ஒரு கூட்டணி கட்சியாக. ஆஹ் ஏன்னா because அந்த தர சைட்ல இருந்து அங்கீகாரம் வந்து பிரைம் மினிஸ்டர்ங்கிற கேண்டிடேட் யாருக்கு இருக்குங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறதுனால அது அந்த டைரக்ஷனை நோக்கி இப்போ போயிட்டு இருக்கோம் அப்படிங்கறதுதான். சோ இதுல வந்து முதல்ல அதான் சொன்னேன், பாஜக மெஜாரிட்டி வாங்குமா? என்ன பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது என்டிஏவாக மெஜாரிட்டி வாங்கும். அது பாஜக தன் அந்த மெஜாரிட்டியை நிரூபிப்பாங்களா? ஏன்னா ஃபோர் ஹண்ட்ரட் சொல்றது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ஒரு எஃபெக்ட் காட்டுறதுக்கு தான். ஆஹ் பாத்தீங்களா, நம்ம நானூறு சொன்னாங்க.
இல்ல சார், அது புரிஞ்சுக்க அது அது
ஆனா அது என்ன ஆயிடுச்சுன்னா ரிவர்ஸ்லயே ஆயிடுச்சு. என்னன்னா, ஓ நானூறு வாங்கிடுவாங்க போல, நம்ம வந்து மிஞ்சி போனா ஓட்டு போனா போதும்னு சொல்லிட்டு யாரும் பாதி பேர் கிரவுண்ட் லெவல்ல வேலையும் செய்யல, அதுவும் இருக்கு. சோ அது நெகட்டிவ் எஃபெக்ட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குங்கிறது தான் பாயிண்ட்.
இல்ல சார், அதான் இப்போ பிரதமர் வேட்பாளர் இல்லைங்கிற ஒரு காரணத்தை வந்து எதிர்க்கட்சிகள் மேல் வைப்பது சரி, அஹ் இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் அதே நேரத்துல பாஜக கூட்டணியில இப்ப பாஜகவோடு துணை நிற்கக்கூடிய மிகப்பெரிய கூட்டணி பலமா எந்த கட்சி இருக்குன்னு பாக்குறீங்க? இப்ப ஏன்னா என்டிஏ கூட்டணியா அதை ஜெயிக்கணும்னா, இப்ப ஏடிஎம்கே கூட்டணியில இருந்துச்சுன்னா இந்தியாவிலே மிகப்பெரிய கட்சி, ஒரு நாற்பது தொகுதியே வாங்கி தரக்கூடிய கேலிபர் பவர் இருக்கக்கூடிய ஒரு கட்சி.
ஆமா
ஆனா அதிமுக கூட இல்ல.
சரி, இல்ல அதிமுக நாற்பது தொகுதியை வாங்கி கொடுக்கக்கூடிய கட்சியாக இன்னைக்கு இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்ப மென்ஷன் சார் இன்னைக்கு இல்ல சார்.
நான் என்ன கேட்கறேன், நிச்சயமா ஒரு முக்கியமான கட்சி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது பெரிய கட்சின்னு நம்ம சொல்லலாம்.
ஆனா அவங்க எவ்வளவு முக்கியமான கட்சின்றது உங்களுக்கு அத அந்த அந்த அடிப்படையில தான் கேட்கிறேன். இந்தியா முழுக்க பாஜக ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் போர்ஸா இருக்க மாநிலங்கள் குஜராத், யூபி மாதிரி மாநிலங்கள் ஓகே. அது தவிர பிற மாநிலங்கள்ல அப்படி என்ன மிகப்பெரிய கூட்டணி சக்தியை பாஜக வைத்திருக்கிறது?
இல்ல இல்ல நிதிஷ்குமார் தவிர பெருசா நம்ம வந்து மற்ற மாநிலங்கள்ல வந்து நம்ம எந்த அளவுக்கு வவுச் பண்ண முடியும் அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. ஆனா என்டிஏ கூட்டணியிலும் சரி, ஐஎன்டிஏ கூட்டணியிலும் இல்லாத பல கட்சிகள் இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரிசா பட்நாயக் அவர் இருக்காரு. அதே மாதிரி வந்து ஆஹ் ஆந்திராவை விட்டுடுவோம், ஆஹ் சாரி தெலுங்கானாவை விட்டுடுவோம், ஆந்திரா ஆந்திரால வந்து ஜக் ஜெகன்மோகன், இந்த மாதிரி ஒரு சில தலைவர்கள் எல்லாமும் ஒரு பட்டுப்படாம இருக்காங்க. ஸோ மேபி போஸ்ட் போல்ல வந்து முக்கியமான ஒரு இது வரும்னாக்கா நம்ம அப்போ பாத்துக்கலாங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில கூட இருப்பாங்க. அவங்க நிச்சயமா என்டிஏக்கு போவதற்கான, இது ஐஎன்டிஏ கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனையும் நம்ம பார்க்கணும். ஆஹ் ஒரு சில மாநிலங்கள்ல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சுச்சுவேஷன் கேரளால இருக்கு, எல்டிஎஃப் யூடிஎஃப் ஸோ மாறி மாறி அப்படி இருக்கு. அதை தாண்டி பாஜகவுக்கு போடுவாங்களா அப்படிங்கிறதும் இருக்கு. இந்த மாதிரியான பல கேள்விகளும் அந்த மாதிரி மாநிலங்கள்ல வருது அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கணும். ஆஹ் மமதா மமதான்னு எடுத்தாக்கா அதான் மமதாக்கு ஆல்டர்னேட்டிவா பாஜக அப்படிங்கிற ப்ரொஜெக்ட் பண்றாங்க வச்சு. பட் அது உண்மை நிலவரத்துல வந்து அவங்க வந்து கடந்த முறை எடுத்த விட அதிகப்படியான ஓட்டு வாக்கு சதவீதம் சரி சீட்டுகளையும் பெற போறாங்களா அப்படிங்கறதையும் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். சோ இது வந்து அதான் சொன்னேன், இது யாரும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஒரே ஏஜென்சி, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஜெனுவினான ஏஜென்சி, ஒரே ஏஜென்சி ஒரு வாரம் பத்து நாள் கேப்ல ஒரே செட் ஆஃப் பீப்புள் அந்த இதுல வந்து அவங்க வந்து சர்வே எடுத்து மாறி மாறி ரிசல்ட் வந்திருக்கு.
ஆ, ஆ. புரியுது.
சோ அவங்களே வந்து கொஞ்சம் மண்டை பிச்சு.
இல்ல இப்ப அததான் அத அததான் கேட்க வந்தேன். இப்ப நீங்களே வந்து இப்ப நீங்க சொன்ன அந்த டேட்டா அடிப்படையிலேயே நம்ம பார்க்கும்போது பாஜகக்கான ஃபுல் வேவ் இல்ல அப்படிங்கிறது கொஞ்சம் எவிடென்ட்டாவே இருக்கு. முன்ன முன்னாடி இருந்த அளவுக்கு வேவ் இல்ல. மே மேபி சில மாநிலங்கள்ல இருக்கலாம்.
ஆமா,
பட் ஆனா இந்த தேர்தல்ல இப்ப காங்கிரஸுக்கான ஃபுல் வேவ் இருக்கா இந்தியா முழுக்கன்னு பார்த்தா அதுவும் கிடையாது.
இல்ல இல்ல கிடையாது கிடையாது.
அதுவும் கிடையாது அதுவும் கிடையாது. அப்போ தேர்தலோட முடிவுகள் வந்து மக்கள் வித்தியாசமா அளிக்க போறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, ஒரு கான்பிடென்டான அப்போசிஷன் ஒரு பக்கம் இல்ல, ஒன்னு ரூலிங் பார்ட்டி மேல அப்போ இதுவும் இல்ல, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபார்ம் ஆயிருக்கு.
ஏன்னா
ஆனா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ்னு பாக்கணும்னா அதுக்கான ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஃபோர்ஸா அப்போசிஷனும் இல்ல. சோ இது வந்து மக்கள் மனநிலையில ஒரு ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கணும்.
அது வந்து நம்ம ரிசல்ட்லயும் எதிரொலிக்கும்னு எடுத்துக்கலாமா சார்?
அதே மாதிரி பரப்புரைகள்ங்கிறது வந்து நிச்சயமா இது இது இதான் சொல்றேன், இத இதனாலதான் சொல்றேன், நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ரொம்ப ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸா இருக்கும். இன்னும் சொல்ல போனா நம்ம தேர்தல் எண்ணிக்கை அந்த கடைசியில ஓட்டு எண்ணிக்கை நடக்கும் தெரியுமா, அன்னைக்கு பார்க்கும்போது திடீர்னு இப்படி போகும், திடீர்னு அப்படி போகும், நம்ம அதெல்லாம் பார்க்க தான் போறோம் என்னை பொறுத்தவரைக்கும். ஏன்னா என்னோட அனாலிசிஸ் அது அது சும்மா வந்து ஒரு ட்ரெண்டா இப்படித்தான் போக போகுது அப்படின்லாம் நம்ம பார்க்க முடியாது. திடீர்னு இப்படி போகும், திடீர்னு அப்படி போகும், ஐயோ நம்ம இந்த ஸ்டேட்ல இப்படி எதிர்பார்க்கலையே, ஐயோ இந்த ஸ்டேட்ல இப்படி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து விவாதிப்போம் அப்படிங்கறத பாக்கணும். இதே இதே நான் சொன்ன வார்த்தையை வந்து எடுத்துட்டு you can again check it.
ஆமா, அங்க Repeat போட்டு திருப்பி போடலாம்.
<laughs> So அதனால நம்ம அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா நிச்சயமா வந்து இது வந்து ஒரு பிஜேபிக்கு ஒரு சேலஞ்சான ஒரு எலெக்ஷன் தான் சொல்லுவேன். ஏன்னா மூணாவது முறை அவங்க வந்து நிரூபிக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்காங்க. அதெல்லாம் not taken for கிராண்டட்ன்ற மாதிரி இருக்க முடியாதுங்கிறது தான் நிலைமை இன்னைக்கு.
Sir, one last question of this இன்டர்வியூன்னு வச்சுக்கலாம்.
நம்ம பொறுத்து
இதுவரைக்கும் பாஜக பாய்ச்சல் கம்மியா இருந்தது. இனி வரக்கூடிய அந்த நான்கு கட்ட தேர்தல்கள்ல பாஜக பாய்ச்சல் காட்டும் வாய்ப்பு இருக்கிறதா? எனி டர்ன்ஸ் ஆக அப்படியே மொத்த டேபிளையும் கவுக்குற அளவுக்கு மேஜிக்கா ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அதாவது காங்கிரஸும் சரி இல்ல அதெல்லாம் இல்ல, அப்படிலாம் கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அப்படிலாம் இருந்ததுன்னா முதல்ல இருந்தே யூஸ் பண்ணிருப்பாங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப இம்பார்ட்டன்ட், செகண்ட் ஹாஃபை விட ஃபர்ஸ்ட் ஹாஃபும் ரொம்ப ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். ஸோ இதுல வந்து எந்த அளவுக்கு விட்டுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா டஃப் ஃபைட் நிச்சயமா இருக்குங்கிறது தான் ஒரு உண்மை. அதை நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். இவங்களும் சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு முறை ஆட்சியில் இல்லாம மூணாவது முறையும் ஆட்சியில இல்லை அப்படின்னாக்கா அவங்களோட சர்வைவபிலிட்டிங்கிறது பல பேர் கொஸ்டின் ஆயிடும். அது வந்து அதை தொடர்ந்து வரக்கூடிய இப்ப பல ரீஜனல் பார்ட்டிஸ் இந்த கூட்டணியில இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இதுல ஃபெயிலியர் ஆயிட்டாங்கன்னா அடுத்தது உடனே உடனே வரக்கூடிய எலெக்ஷன்ஸ்ல வந்து அவங்களுடைய ஒரு எக்ஸிஸ்டன்ஸே கேள்விக்குறி ஆயிடும். ஜனங்க வந்து ஒருவேளை இவங்களை ஒதுக்கிட்டாங்களாங்கிற மாதிரி. அதனால அவங்களும் அவங்க தரப்புல இருந்து எவ்வளவு முனைப்பா ஆக்ரோஷமா அந்த தேர்தலை வந்து சந்திக்கணுமோ அதெல்லாம் சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. இதே மாதிரியான இந்த ஒரு என்ன சொல்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் நமக்கு எல்லாம் பாப்கார்ன் டைம் சொல்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் இதோடயே இந்த மற்ற ஃபேசஸ் எல்லாம் நகரும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஓகே சார், உங்களோட பிஸியான டைம்ல டைம் ஒதுக்கி எங்களோடு இந்த மூன்றாம் கட்ட தேர்தல் குறித்தான பல்வேறு பகுப்பாய்வுகளை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. பார்த்து கொண்டிருந்த நேயர்களுக்கும் நன்றி. Thank you so much.
ம்.